Andaman கடற்கரையில் இருக்கக்கூடிய தண்ணி ஒரு திரவ தங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். Andaman கடற்கரையில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்துட்டு ஒரு எரிசக்தி கடல் அப்படின்னு இந்தியாவினுடைய பெட்ரோலியம் துறை அமைச்சர் HardeepSinghPuri பாராட்டியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் மாதிரியான கண்டுபிடிப்பு இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு இந்த இடத்துல. அந்தமானினுடைய கிழக்கு கடலிலிருந்து 17 கிலோமீட்டர் தள்ளி ஸ்ரீ விஜயபுரம் 2 அப்படின்ற ஒரு கிணத்துல 295 மீட்டர் ஆழத்துல 87%, அதாவது 87% மீத்தேன் இருக்கக்கூடிய ஒரு சாம்பிளை காக்கிநாடா லேப்ல வச்சு உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஜாக்பாட். ஏன்னா naturalgas இறக்குமதியில 50% India வெளிநாடுகளை நம்பி இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் டொனால்ட் ட்ரம்ப்பா இருக்கட்டும், ஐரோப்பிய யூனியனா இருக்கட்டும், இந்தியாவை ஆன் ட்விஸ்ட் கையை முறுக்கி ஒரு விஷயத்தை சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காங்க. ஏன்னா நேச்சுரல் கேஸு, பெட்ரோலியம் இது எல்லாமே இல்லைன்னா ஒரு நாடு இயங்காது. நாட்டினுடைய பொருளாதார முதுகெலும்பே உடஞ்ச மாதிரி அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மொத்தமாக படுத்துரும். இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய முக்கியமான நாடாக இந்தியாவும் சைனாவும் இருக்கு. India சைனா தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பொருளாதாரங்களாகவும் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த நாடுகளை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு மேற்கத்திய நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இந்த இயற்கை எரிவாயு இறக்குமதியில தான் கை வைப்பாங்க. அதுவும் முக்கியமாக இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல இருந்து தான் இந்தியாவுக்கு தேவையான பெரும்பாலான இயற்கை எரிவாயு கத்தார்லேருந்து வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா 50% நம்ம இந்த கிருஷ்ணா கோதாவரி பேசின்லலாம் இந்தியானுடைய ஈஸ்ட் கோஸ்ட் ஆந்திரா அந்த பக்கம் எடுத்தாலுமே 50%க்கு மேலே நம்ம வெளிநாடுகளை தான் நம்பியிருக்கோம். அதுவும் குறிப்பாக கத்தார், UAE மாதிரியான நாடுகள். கத்தார்லேருந்து வரக்கூடியது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படின்ற இடத்த தாண்டி தான் வரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் மூடப்படுமா, இந்தியாவுடைய பொருளாதாரம் முடங்குமா, ஏன்னா naturalgas, பெட்ரோலியம் இதெல்லாம் வர்றதுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தோம். இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை முத்தும் போது ஈரான் வந்து கத்தாரை தாக்குனாலும் இஸ்ரேல் வந்து கத்தாரை தாக்குனாலும் உலக நாடுகள் பதட்டம் அடைகிறதுக்கு காரணம் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் தான். ஏன்னா இது வழியாக வரக்கூடிய விஷயத்தை தடுத்தோம் அப்படின்னா பல நாடுகள் வந்துட்டு ப்ரெஷர் போடுவாங்க பிரச்சனை பண்ணக்கூடிய நாடு மேலே. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அவங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்கிடலாம். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை ஹால்ட் பண்ணி தடுத்து நிறுத்துவாங்க. இந்த ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பா இந்த ஒரு 87% மீத்தேன் இருக்கக்கூடிய சாம்பிளை இன்னைக்கு இந்தியாவினுடைய பெட்ரோலியம் துறை அமைச்சர் ஸ்ரீ விஜயபுரம் வெல் 2 அப்படின்ற இடத்துல இருந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இது வந்துட்டு மிகப்பெரிய அளவில் கமர்ஷியலாக இந்தியாவுடைய தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்த கட்ட ஆராய்ச்சி நடந்து இது உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல க்ரூட் ஆயிலெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி இன்னும் மிகப்பெரிய அளவில் பூஸ்ட் செய்யப்படும். $20 ட்ரில்லியன் அளவுக்குலாம் இந்தியாவுடைய எக்கனாமி போகும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இந்த இடத்துல க்ரூட் ஆயில், naturalgas இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிற பட்சத்தில் அது வந்து இன்னும் நிறைய ஆராய்ச்சிகளின் மூலம் உறுதிப்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நம்ம ஸ்பேஸை எந்த அளவுக்கு ஆராய்ச்சி செய்தோமோ அதே மாதிரி பூமிக்கு அடியிலையும் சரி, இல்லை கடலுக்கு அடியிலையும் சரி ஆராய்ச்சி பண்ணணும். நமக்கு தேவையான அந்த நேச்சுரல் கேஸு, இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்லாம் இருக்குது நம்ம கடற்கரைகளை சுற்றி, இந்த இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இது சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் அரசாங்கம் பண்ணணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வெளிநாடுகள்லாம் இந்த இம்போர்ட்டை வச்சு இந்தியாவை குத்தி குத்தி காட்டி பல இடங்கள்ல அவங்களுக்கு தேவையானதை சாதிச்சுக்கிடலாம் அப்படின்னு முயற்சி செய்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய India இருக்கக்கூடிய நிலைமையில வெற்றி பெற முடியலை அப்படின்னாலுமே அதை ஒரு ட்ரம்ப் கார்டாக அவங்க பயன்படுத்துதாங்க. அதனால இந்த மாதிரியான அதிகப்படியான கடல் சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணி இயற்கை வளங்களை அரசாங்கம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நிறைய டிப்ளமெண்ட்ஸ் வல்லுநர்கள்லாம் தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. அரசாங்கமும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இதில் செஞ்சாங்க, முக்கியமாக இந்தியாவுடைய பெட்ரோலியம் துறை. அதுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்த கிருஷ்ணா கோதாவரி பேசின், அதை தொடர்ந்து இந்த ஸ்ரீ விஜயபுரம் 2 அப்படின்ற இந்த ஒரு கிணறுல மீத்தேன் சாம்பிள் கண்டுபிடிச்சிருக்குது அப்படின்ற விஷயம் இருந்திருக்கு. சமுதிராயன் மாதிரியான திட்டங்கள்லாம் India மிகப்பெரிய அளவில் முடக்கி விட்டுருந்தாங்க இந்த மாதிரியான நேச்சுரல் கேஸு, பெட்ரோலியம் இதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக. அதனுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியா இன்னைக்கு India அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வீடியோ போடும்போது நிறைய அனுமானங்கள், கான்ஸ்பிரசி வந்துச்சு, அது சார்ந்து போட்டோம். ஆனால் இன்னைக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அரசாங்கத்துக்கிட்டே இருந்து வந்திருக்கு. இது வந்துட்டு விக்ஷித் பாரத்தை நோக்கி India போறதுக்கான ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக பார்க்கப்படுது இந்த ஸ்ரீ விஜயபுரம் 2 அப்படின்ற இந்த ஒரு இடம். இது சம்பந்தமான உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.